பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 6-7 வரை. உன் முடிவை நினைத்து பார், பகைமையை அகற்று, அழிவையும் சாவையும் நினைத்து பார், கட்டளைகளில் நிலைத்திரு, கட்டளைகளை நினைவில் கொள், அடுத்தவர் மீது சினம் கொள்ளாதே, உன்னத இறைவனின் உடன்படிக்கையை கருத்தில் வை, குற்றங்களை பொருட்படுத்தாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தீமையில் விழுந்து விடாதபடி, பாவத்தில் விழுந்து விடாதபடி எங்களை சுற்றிலும் வல்லமையான வான தூதர்களை கொண்டு வேலி அடைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யார் யாருக்காக ஜெபித்தோமோ ஆண்டவரே, எங்களுடைய ஜெப குரலை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, உமது கட்டளைகளை கடைபிடிக்க ஞானத்தின் ஆவியை கொடுத்து உமது வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வாசிக்கும் பொழுது உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த வெகுளி, சினம் ஆகியவற்றை நீர் அகற்றியதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உடல் உள்ள சுகத்தை நீர் எடுத்து மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்து அவர்களுக்கும் உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு எங்களுக்காக வேதனையை தாங்கிக் கொண்டு இந்நாள் வரையிலும் எங்களுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டு இருக்கக்கூடிய உன்னத நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆயிரக்கணக்கான மக்களோடு இணைந்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உமது வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்தீரே. உன் முடிவை நினைத்து பார், எனவே நீர் பகைமையை அகற்றி அழிவையும் சாவையும் நினைத்து பார், எனவே நீர் கட்டளைகளை நிலைத்திரு என்று எங்களுக்கு சொன்னீரே. ஆம் தகப்பனே, ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கை முடிவு எப்படி இருக்கும் என்று நினைக்கக்கூடிய வேளையிலே அவன் பகைமையை அகற்றி விடுகின்றான், அழிவையும் சாவையும் அவன் அகற்றி விடுகின்றான், அடுத்தவர் மீது சினம் கொள்வதை அவன் நிறுத்தி விடுகின்றான். இந்த நாளிலும் கூட தகப்பனே, எப்பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே சாவு வரும் என்று எங்களுக்கு தெரியாது, எப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் அழிவார்கள் என்று தெரியாது.
ஆனாலும் தகப்பனே, இந்த உலகத்தை உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே மனிதர் மனிதர் மீது சினம் கொள்கின்றான். மனிதர் தம் போன்ற மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுவது இல்லை, பாவங்களை மன்னிப்பது இல்லை. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் எதிராக பூசலை அவர்கள் உருவாக்கி கொண்டு புறம் கூறிக்கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அமைதியை கெடுத்து கொண்டு அலையக்கூடிய மனிதர்களை பார்க்க முடிகின்றது. எனக்கு வலிமை இருக்கின்றது, எனக்கு பலன் இருக்கின்றது, எனக்கு எல்லாம் தெரியும், எனவே நான் அவனை அழித்து விடுவேன் என்று சொல்லி வெஞ்சினத்தோடு அலையக்கூடிய நபர்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளில் ஒவ்வொரு மனிதருடைய குற்றத்தையும் நீர் நினைவில் கொண்டிருந்தால் எந்த மனிதன் நிலைத்திருக்க முடியும் சுவாமி? எங்களுடைய குற்றங்களை பாவங்களை நீர் நினைவில் கொண்டிருந்தால் நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருந்திருப்போம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய பழி சொல்லையும் செருக்கையும் ஆண்டவரே இறை பற்று இல்லாத ஒரு வாழ்க்கையையும் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய கண்களினால் செய்த இச்சையான பாவங்களையும் ரகசிய பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்த இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பேர் அடுத்தவருடைய மனைவி அபகரித்து இருப்பதை பார்க்க முடிகின்றது, அடுத்தவருடைய கணவரை அபகரித்து இருப்பதை பார்க்க முடிகின்றது, உபச்சாரம் செய்து கொண்டு அலைந்து கொண்டு இருப்பதை பார்க்கின்ற முடிகின்றது, லஞ்சங்களை வாங்கி கொண்டு அரசாங்கத்தை ஏமாத்தி கொண்டு மக்களை ஏமாத்தி கொண்டு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் உண்டு தகப்பனே. இவை அனைத்தும் பாவம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவும் வெளி வேடத்தை எடுத்து மாற்றவும் பூசல், சினம், புறம் கூறுதல் மற்றும் ஆண்டவரே பிணை இவை அனைத்தையும் அவர்கள் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கக்கூடிய அந்த மனநிலையை அவர்களுக்கு கொடுப்பீராக. அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய வேளையிலே அவர்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி இருக்க எச்சரிக்கையாய் இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என்னோடு இணைந்து உமது திரு பிரசன்னத்தை நாடி உமை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து அவர்களுக்கு குடிக்க தண்ணீரும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து அவருடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வீட்டில் ஆண்டவரே நிம்மதியும் சமாதானத்தையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக பேரை பார்க்கும் பொழுது ஐயோ, என்னுடைய குடும்பத்தில் தடையாக இருக்கின்றதே, என்னுடைய மகளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, என்னுடைய மகனுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, ஏன் என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் நடப்பது இல்லை என்று சொல்லி மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் உமது திரு பாதத்தை பற்றி பிடித்து கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவரே, நீ எந்த பிள்ளைகளுடைய கற்பத்தையும் அடைக்கக்கூடிய தெய்வம் அல்ல. ஒரு வகையான பாவங்கள் அவர்களை சந்தித்திருந்திருக்கலாம். தலைமுறையான பாவங்கள் அவர்களுக்கு பிள்ளை பேர் இல்லாமல் தடையாக இருக்கலாம். அல்லது ஆண்டவரே சாபங்கள் குடும்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வேளையிலே பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கலாம். இந்த நேரத்திலே ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். திருமண தடைகளை அப்புறப்படுத்திடுவீராக. குழந்தை பாக்கியம் இல்லாதவருடைய கற்பத்தை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்து, என் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்திருக்கின்றார், எனவே நான் மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தில் வாழ்வேன், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி என் ஆண்டவரை பற்றி பிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் வாசிக்கின்றோமே, நீதிமொழிகள் 12:21 நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாய் இருக்கும் என்று சொல்லி, எனவே தொடர்ந்து நன்மைகளை செய்யவும், பொல்லாப்பான வழிகளில் இருந்து வெளியிலே வரவும், மன கவலையில் இருந்து வெளியிலே வரவும், ஒவ்வொரு நாளும் நல்ல வார்த்தைகளை பேசி எல்லோரையும் உமது வழியில் நடத்தக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இஸ்ரவேல் மற்றும் ஈரான் நாட்டிற்கும் இடையே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த போரை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக பிள்ளைகள் மரித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் வேதனையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை மன்னியும் அப்பா. ஒரு வேளை அவர்கள் உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்து இருக்கலாம். உமக்கு எதிராக பாவம் செய்து இரத்த பலி எங்கள் தலையில் விழலாம் என் விழட்டும் என்று சொல்லி 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் கேட்டிருக்கலாம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, அவர்கள் எல்லோரையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து நல்ல மனப்பக்குவத்தை தந்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி என்னென்ன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அதன் மூலம் அவர்கள் உம்மை தேடவும் தன்னுடைய நோய்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கக்கூடிய மனநிலை அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, உமது இரக்க பொழிவை எங்கள் மீது பொழிந்திருள வேண்டுமாயும், உமது மகனுடைய இரக்கத்தை பெற்று தர வேண்டுமாயும், ஒவ்வொரு குடும்பமும் திரு குடும்பமாய் வாழ்ந்து உமது திரு குடும்பத்திற்கு சாட்சியாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.